வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. உலகெங்கிலும் உள்ள பௌத்தர்களால் மிகவும் மதிக்கப்படும் இந்நாட்டில் பௌத்தர்களின் சிகரமாக திகழும் மிகவும் புனித தந்த தாதுவை உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு மக்கள் தங்கள் கண்களால் காணும் வாய்ப்பை வழங்கும் ஸ்ரீ தலதா வழிபாட்டின் இறுதி நாள் இன்றாகும். அதன்படி இன்று காலை பதினோரு மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை யாத்ரீகர்கள் புனித தந்த தாதுவை வழிபடும் வாய்ப்பு கிடைக்கப்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தை நிறுத்துமாறு கோரிய நபரை யாழ்ப்பாண போலீசார் கைது செய்துள்ளனர். கொட்டடி பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் பிரச்சார கூட்டத்தினை நிறுத்திவிட்டு தேசிய மக்கள் சக்தியினரை வெளியேற கோரிய நபரை கூட்டத்தில் குழப்பத்தை ஏற்படுத்த முனைந்தார் எனும் குற்றச்சாட்டில் யாழ்ப்பாண போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. குறித்த பிரச்சார கூட்டத்தில் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரபல சிங்கள பாடகர் சமண்டி சில்வா காலமானார். பல பிரபலமான பாடல்களை பாடியுள்ள அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டளவில் முழுநேர இசை வாழ்க்கையில் நுழைந்து நான்கு தசாப்தங்களுக்கு மேல் இசைத்துறையில் பணியாற்றியிருந்தார். உயர்தர பரீட்சையில் கணித பிரிவில் வவுனியா கனகராயன்குளம் மகாவித்தியாலய மாணவன் குகதாசன் தனுஜன் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் நேற்றைய தினம் வெளியாகின. அதில் கணித பிரிவில் வவுனியா வடக்கு கல்வி வலயத்தைச் சேர்ந்த கனகராயன்குளம் மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்ற குகதாசன் தனோஜன் என்ற மாணவன் மூன்று பாடங்களில் ஏ சித்திகளை பெற்று மாவட்ட மட்டத்தில் முதலாம் இடத்தையும் தேசிய ரீதியில் நூற்றி நாற்பத்தி நான்காவது இடத்தையும் பெற்றுள்ளார். கொட்டிகாவத்தை நாககமுள்ள பகுதியில் உள்ள வீடொன்றில் சுமார் எண்பது கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்களுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து பதிமூன்று கிலோ முன்னூற்றி எழுபத்தி இரண்டு கிராம் ஹெரோயின் மற்றும் மூன்று கிலோ ஐநூற்றி எண்பது கிராம் ஐஸ் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இருபத்தி ஏழு வயதானவர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மே மாதம் ஆறாம் தேதி இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் விசேட நாளாக இன்றைய தினம் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை வீடுகளுக்கு விநியோகிக்கும் பணி நாளை மறுதினம் வரை முன்னெடுக்கப்படவுள்ளது. குறித்த திகதிக்கு பின்னர் வாக்காளர் அட்டைகள் கிடைக்கப்பெறாத வாக்காளர்கள் தங்களுக்குரிய அஞ்சல் அலுவலகங்களுக்கு சென்று தமது அடையாளத்தை சரி செய்து பின்னர் வாக்காளர் அட்டைகளை பெற்றுக் கொள்ள முடியும். காலி கோட்டையிலிருந்து விழுந்து கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தின் முதலாம் ஆண்டு மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காலி போலீசார் தெரிவித்துள்ளனர். இறந்தவர் வக்வெல ஹப்புகல குருந்துவத்த பகுதியைச் சேர்ந்த தவளம கமகே ஜனித் சந்துல என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தில் படிக்கும் தனது நண்பர்கள் குழுவுடன் காலி கோட்டைக்கு சென்றிருந்தார். காலி கோட்டையில் உள்ள பழைய கலங்கரை விளக்கத்திற்கு அருகில் உள்ள கோட்டை சுவரில் நடந்து செல்லும் போது அவர் விழுந்து விட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தமிழர்களாகிய நாங்கள் எங்களுடைய அடையாளங்களுடன் இருக்க வேண்டும் என்பதற்காக எமது வரலாற்றை நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்பதும் எமக்கு காலம் தந்த கடமையாக உள்ளது என வன்னி மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் நானாட்டான் பிரதேச வேட்பாளர்களை ஆதரித்து நேற்றைய தினம் நானாட்டான் பிரதேசத்தில் தேர்தல் பிரச்சார கூட்டம் இடம்பெற்றுள்ளது. இப்பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
நடைபெற இருக்கின்ற இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி மன்னார் மாவட்டத்தினுடைய நான்கு சபைகளில் வீட்டு சின்னத்தில் போட்டியிடுகிறது. இந்த நானாட்டான் பிரதேச சபை, மன்னார் நகர சபை, மன்னார் பிரதேச சபை, மாந்தை மேற்கு பிரதேச சபை ஆகிய நான்கு சபைகளிலும் எங்களுடைய மக்களுக்கு தனித்துவமான சேவையை வழங்க வேண்டும் என்றும், தமிழர்களுடைய அடையாளம் மன்னார் மாவட்டத்தினுடைய தமிழர்கள் தமிழரசு கட்சியோடு இருக்கிறார்கள், அவர்களுடைய எண்ணமெல்லாம் நாங்கள் தமிழர்களாக வாழ வேண்டும் என்ற அந்த எண்ணத்தின் அடிப்படையில் இந்த நான்கு சபைகளையும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைமைத்துவத்தில் நாங்கள் கைப்பற்றுவதற்கு உழைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
மன்னார் மாவட்டத்தினுடைய கல்வி வலயத்துக்கு உட்பட்ட ஆறு பாடசாலைகள் புத்தளம் மாவட்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்தது. அதுக்கு ஒரு வருடத்துக்கு ஒதுக்கப்படுகிற இருநூறு மில்லியன் இருபது கோடி ரூபாய் நிதி புத்தளம் மாவட்டத்துக்கு சென்றது, மன்னார் மாவட்டத்துக்குரிய பணம். அதை விட பல்கலைக்கழக அனுமதிக்கு அந்த வெட்டுப்புள்ளிக்கு இங்குள்ள மாணவர்கள் இங்குள்ள வசதி குறைவான கல்வி நிலைமையின் பொருட்டு தங்களுடைய முயற்சியில் அவர்கள் கல்வி கற்கின்ற போது வெட்டுப்புள்ளியை அவர்கள் அதிகமாக இருக்கின்ற போதும் புத்தளத்தில் இருந்து வருகின்ற மருத்துவத்துறைக்கு அநேகமாக வருகின்ற மாணவர்களால் இங்குள்ள மாணவர்கள் பின்னுக்கு போவார்கள். அவருடைய பல்கலைக்கழக அனுமதி, மருத்துவத்துறை கனவு, மெடிசின் கனவு இல்லாமல் போனது. நான் பதினைந்தாம் ஆண்டு பாராளுமன்ற உறுப்பினராக வந்தபோது முதலில் இலக்கு வைத்தது, மனதில் நினைத்தது, இந்த பாடசாலைகளை மன்னார் மாவட்டத்திலிருந்து வடமாகாணத்திலிருந்து புத்தளம் மாவட்டத்துக்கு மாற்ற வேண்டும் என்று. நான் பார்லிமெண்ட்டுக்கு முதல் முதல் வந்து வந்தபோது எனக்கு இரண்டு வீதிகள் கிடைச்சது. ஒன்று போட்டது நான் மடுக்கரைக்கு, ஒன்று போட்டது சாந்திபுரத்துக்கு. ரெண்டு வீதியில ஒரு வீதி மடுக்கரைக்கும் ஒரு வீதி சாந்திபுரத்துக்கும் நான் போட்டேன். ஆகவே நாங்கள் அபிவிருத்தி செய்யலை என்று யாரும் சொல்ல முடியாது. தேவைகள் கூட, ஆனா செய்திருக்கிறோம். எங்கட தமிழ் மக்களுடைய அடையாளத்தை விட்டுக் கொடுக்காமல், தமிழர்களுடைய அடையாளத்தை இழக்காமல் நாங்கள் தொடர்ச்சியாக பயணித்திருக்கிறோம். உங்களை நான் கேட்டுக்கொள்வது, நானாட்டான் பிரதேச சபை தமிழரசு கட்சியினுடைய தலைமைத்துவத்தில் தமிழர்களுடைய சபையாக இருக்க வேண்டும். அதற்கு நீங்கள் அனைவரும் இருக்கின்ற அந்த சொற்ப நாட்களில் முழுமையாக உழைக்க வேண்டும். ஏன் யாழ்ப்பாணம் ஜனாதிபதி போயிருக்கிறார், ஜனாதிபதி சாரி பாராளுமன்ற தேர்தல் ஜனாதிபதி தேர்தலுக்கு மன்னாருக்கு வரையில, ஆனா உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு மன்னாருக்கு வந்திருக்கிறார். அப்ப மன்னாரினுடைய பார்வை, மன்னாரினுடைய தேவை அனுரகுமார திசாநாயக்கா எப்படி பார்த்திருக்கிறார்? அவர்கள் எவ்வளவு இவ்வளவு சொல்லுகின்ற, அவர் எலோன்ஸ் பண்ற தங்கள்ல ஊழல்வாதிகள் இல்லை. அதை மொழிபெயர்ப்பு செய்தவரை பற்றி அவருக்கு தெரியல போல. அவர் ஜனாதிபதியோட ஸ்பீச் பார்த்தாங்களே தெரியும், அவர் சொல்ற தங்கள்ல ஊழல்வாதி இல்லை, அதை மொழிபெயர்ப்பு செய்தவருக்கு அந்த தகுதியும் இல்லை. அவற்றை நிறைய ஃபைல் என்ன கிடக்கு.
ஆகவே ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டபாய ராஜபக்ச வந்தபோது சொன்னாங்க, இனி இருபது வருஷத்துக்கு கோட்டா தான். இப்ப சொல்றாங்க இனி ஏகேடி தான். எல்லாரும் அடிபட்டு போயிடுவாங்க. ஏனென்றால் இலங்கை தலைமைத்துவத்தை யாரும் செய்ய முடியாது. ஏனென்றால் இலங்கையினுடைய வருமானத்தை மீறி இராணுவத்திற்கும் இலங்கையினுடைய பாதுகாப்பிற்கும் இலங்கையினுடைய பாதுகாப்பிற்கும் அவர்கள் செலவழிக்கிற நிதி அதிகம். இந்த இராணுவ கட்டமைப்பை வைத்துக் கொண்டு இலங்கை அரசாங்கத்தால் யாரால் அபிவிருத்தி கொண்டு போக முடியாது. ஆனா இராணுவத்தில் அவர்களை கை வைக்க முடியாது. இராணுவத்தில் கை வச்சா ஆட்சி அடுத்த நாள் காணும். இதுதான் இன்றைக்கு இருக்கின்ற இலங்கையினுடைய நிலைமை. ஆகவே நீங்க இங்கே வந்திருக்கிற அனைவரும் தமிழரசு கட்சிக்காக உழைப்பதற்காக வந்திருக்கிறீர்கள். நீங்கள் சென்று உங்களுடைய கிராமங்களில் உங்களுடைய உறவுகளில் நீங்கள் இந்த சில நாட்கள் விளங்கப்படுத்தி ஜனாதிபதி தேர்தலில் விரும்பினால் நீங்கள் யாருக்கும் அவருக்கோ யாருக்கோ நீங்க வாக்களிங்க, அது வேற. இது எங்களுடைய அடையாளம். நாங்கள் தோத்தால் தமிழ் தோத்துரும். தமிழ் வாழ்க. நானாட்டான் பிரதேசபை தமிழரசு கட்சி வசம் வர வேண்டும். அதற்கு நீங்கள் அனைவரும் உழைக்க வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
திக்கம் வடிசாலை தொடர்பாக சொல்லப்படுவது அப்பட்டமான பொய் என்று தெரிவித்துள்ள ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் அரசியல் நோக்கங்களுக்காக திட்டமிட்டு தவறான பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
எங்களோட இந்த கடலில் வந்து நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட வந்து எழுபது வருஷத்துக்கு மேற்பட நாங்கள் இந்த இறால் கூடு தொழில் செய்து கொண்டு வருகிறோம். இந்த இறால் கூடு தொழிலை நாங்கள் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் திடீரென்று இப்போ எங்களுடைய நீரியவளத்துறை அதிகாரிகளினால் எங்களுடைய கடலில் வந்து இறால் செய்ய இறால் பிடிக்க வேணாம்னு சொல்லியும், அதோட எங்களுடைய இந்த கடலில் எதிர்பாராத முறையால் வந்து கேட்டால் இந்த கடிப்பு வச்சு கடிப்பு போட்டு இறால் பிடிக்கிற எங்களுடைய தொழிலாளிகளை வந்து முற்றாக தடை செய்ய உள்ளார்கள். அவைகளுக்கு சில நேரம் ஒரு நூறுரூவா கிடைக்கும், ஐம்பது கிடைக்கும், இருநூறு கிடைக்கும். அப்படியான ஒரு தொழிலை நீங்கள் தடை செய்ய வேணாம்னு சொல்லி நாங்கள் இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் அப்படின்னால் இதை வந்து எங்களுடைய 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 இந்த என்ன என்ன உரையை வந்து நான் இதோடு நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரி, எல்லோருக்கும் மாலை வணக்கம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முதல்ல உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் இது அவசரமாக போட்டுக்கொண்ட ஒரு வேலையாக இருந்தாலும் அதுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஏற்பாடை செய்கிறதுக்கு முன்னே முயற்சி செஞ்சுருக்கிறீங்க. அதற்கு எனது முதலாவது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இப்போ நான் அமைச்சராக வந்ததன் பிறகு இந்த பிரதேசத்துக்கு வருகின்ற முதலாவது பயணம், முதலாவது விஜயம். அதனால் வேண்டி இது வந்து என்ன புங்குடுதீவு, என்ன புங்குடுதீவு தானே, புங்குடுதீவுக்கு முதல் தடவை அந்த தீவக பிரதேசத்துக்கு வந்திருக்கிறோம். ஒன்று புங்குடுதீவுக்கு நான் இப்போ இதுக்கு முன்பு பல தடவை வந்திருக்கேன். எனக்கு ஒரு ஞாபகம் இருக்குது, என்ன வித்தியாடு வீடு இங்கேயா இருக்குது.
ஆமாம் சார்.
அந்த சம்பவத்துக்கு நாங்கள் வந்தோம். அதுக்கு பிறகு அடிக்கடி வர கிடைக்கல. இருந்த போதிலும் கூட உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. சரியா, இந்த கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சதுக்கு. அடுத்ததாக நீங்கள்லாம் எதிர்பார்க்கிற முதலாவது இந்த இறால் வளர்ப்பு சம்பந்தமாக, இறால் கூடுகள் அமைப்பு சம்பந்தமாக இப்போதைக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க போகிறது இல்லை. அப்படி நடவடிக்கை எடுக்கப்படுமான்னு சொல்லுங்க, நான் கவனித்துக் கொள்கிறேன். அது ஒன்று. சரியா? நாங்கள் சொல்கிறோம் என்னன்னு கேட்ட பேர் எதுவும் இல்லை. என்ன நாங்கள் நீங்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த நாடை கட்டி எழுப்புவோம். என்ன கட்டி எழுப்புறதுக்காக நல்ல வேலை திட்டம் இருக்கின்றது. என்ன கட்டி எழுப்புகின்ற வேலை திட்டத்தோடு சேர்ந்து உங்கள் எல்லோருக்குமே தெரியும், நாடு இன்றைக்கு பெரியதொரு நல்லதொரு தலைவரும் உங்களுக்கு இருக்கின்றார். என்ன நல்ல அமைச்சர்கள் இருக்கிறார்கள். ஏன்னா அப்போ அதனால வேண்டி அந்த அமைச்சர்மார்களோடு அந்த எம்பிமார்களோட சேர்ந்து கொண்டு நாட்டை கட்டி எழுப்போம். நாட்டை கட்டி எழுப்புகின்ற பயணத்துள்ளுக்கு என்ன நம்மட புங்குடு தீவுக்கு கூடுதலான கவனத்தை செலுத்துவோம், என்ன செலுத்தப்படும் என்பதையும் கூறிக்கொண்டு நாங்கள் இன்றைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தமிழ் தேசிய பேரவையின் தேர்தல் பிரச்சார கூட்டம் நேற்றைய தினம் யாழ் ஊர்காவற்றுறையில் இடம்பெற்றுள்ளது. கூட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், ஜனநாயக தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் நாவலன், வேட்பாளர்கள், கட்சி உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
அலரி மாளிகைக்கு முன்பாக மூடப்பட்டிருந்த பாதையை திறந்திருக்கின்றோம். ஜனாதிபதி மாளிகைக்கு முன்பாக மூடப்பட்டிருந்த பாதையை திறந்திருக்கின்றோம். எதற்காக நாம் கிளிநொச்சி பாதைகளை மூடி வைத்திருக்க வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் பிற்பகல் கிளிநொச்சி விஜயம் செய்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கிளிநொச்சியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு மக்கள் மத்தியில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வு வேண்டும் என தமிழ் மக்கள் சொல்வதை நாங்கள் மீண்டும் ஒருமுறை எடுத்து சொல்வதற்கு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நாங்கள் சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் நேற்றைய தினம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தலைமையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
எனக்கு வழங்கப்பட்டது வரவேற்புரை. அதே நேரத்தில் இந்த வரவேற்புரையோடு எங்களுடைய மன்னார் மாவட்ட வேட்பாளர்களுக்கு நான் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக தற்பொழுது நடைபெற நடைபெறுகின்ற நடைபெற இருக்கின்ற இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பல கட்சிகள் பலவிதமாக போட்டியிட்டாலும் இலங்கை தமிழரசு கட்சி தமிழருடைய இலக்காக, தமிழர் தமிழர்களுடைய அடையாளமாக பயணிப்பதற்கு அவர்கள் இங்கு வேட்பாளர்களாக நிற்கிறார்கள்.
இந்த தேர்தலின் மிக முக்கிய விடயமாக எழுந்திருக்கிறது உள்ளூராட்சி மன்றங்களை யார் நிர்வகிக்க வேண்டும். மிக விசேடமாக தமிழ் பிரதேசங்களில் எழுந்திருக்கிற கேள்வி இது. நாட்டிலே ஒரு முக்கியமான மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது, அது அனைவருக்கும் தெரிந்த விடயம். மூன்றே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடந்த பாராளுமன்றத்திலே வைத்திருந்த ஒரு கட்சி இந்த ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர்களோடு ஆட்சியிலே அமர்ந்திருக்கிறது. இது மிக முக்கியமான ஒரு மாற்றம். அதற்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தலிலே நாற்பத்தி ரெண்டு வீதம் வாக்குகளை மட்டும் எடுத்திருந்தாலும் கூட முதல் தடவையாக ஒரு இடதுசாரி கட்சி என்று தங்களை சொல்லிக் கொள்ளுகிற ஒருவர், ஒரு கட்சியினர், அவர்களுடைய தலைவர் நாட்டின் ஜனாதிபதி ஆகியிருக்கிறார். இந்த உள்ளூர் தேர்தலிலே மாகாண சபையும் அப்படித்தான். மாகாண சபையை நாங்கள் களமாடி பெற்றுக்கொண்டது அந்த அதிகாரங்கள் எங்களுடைய கையிலே வர வேண்டும் என்பதற்காக. ஆனால் இது அதைவிட அதைவிட அடிப்படையிலே மக்களோடு இருக்கிற ஒரு விடயம் உள்ளூராட்சி.
இதிலே திசை காட்டிக்கு இடமில்லை, இங்கே யானைக்கு இடமில்லை, இங்கே தொலைபேசிக்கு இடமில்லை, இங்கே கைக்கோ கதிரைக்கோ வெத்திலைக்கோ இடமில்லை. அங்கே மத்தியிலே பெரும்பான்மை மக்களுடைய வாக்குகளை அவர்கள் பெறக்கூடியதாக இருக்கிறதுனாலே மாறி மாறி ஏதோ செய்கிறார்கள். ஆனால் எங்கள் ஊரிலே எங்க எங்கள் ஊரிலே ஆட்சியை பிடிப்பதற்கு நாங்கள் இடம் கொடுக்க கூடாது. இடம் கொடுத்தால் இத்தனை காலமும் இதுதான் தமிழ் மக்களுடைய அரசியல் நிலைப்பாடு என்று திரும்ப திரும்ப சந்ததி சந்ததியாக நாங்கள் சொல்லி வந்ததெல்லாம் பொய்யாகிவிடும்.
காணாமாக்கப்பட்டவர்களுக்கான நீதிகளை எங்களுடைய அரசாங்கத்தின் கீழே நாங்கள் தருவோம் என்று சொல்லியிருந்தார்கள். அதுக்கான எந்த நடவடிக்கையும் இல்லை. மாகாண சபை தேர்தலை நடத்துவோம் என்று சொன்னார்கள். அதுக்கான எந்த நடவடிக்கையும் இல்லை. இந்த சில அந்த காரணங்களுக்காக வாக்களித்த மக்கள் ஏமாற்றப்பட்டார்கள். அபிவிருத்தி செய்வோம் என்று வந்த மக்களும் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். கனிய வளங்களை போன்ற விடயங்கள் இல்லாட்டி எங்களுடைய இந்த விண்மில் போன்ற விடயங்களை நிறுத்துவார் என்று நினைத்த மக்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இனி இந்த தேர்தலிலே எங்களுடைய மக்கள் இந்த ஏமாற்றத்துக்கு, எங்களுடைய மக்களை ஏமாத்தியதுக்கு சரியான பதிலடியை எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி எங்களுடைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எங்களுடைய மக்கள் வழங்க வேண்டும். இதிலே மிக முக்கியமாக இன்னொரு விடயத்தை மாத்திரம் சொல்லி நான் என்னுடைய உரையை முடிக்கலாம் நினைக்கின்றேன். எங்களுடைய மக்கள் ஏன் மிக முக்கியமாக ஏன் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய கடந்த பாராளுமன்ற கால பகுதியிலே எங்களுடைய இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களே தற்பொழுது எங்களுடைய டாக்டர் சத்தியலிங்கம் அவர்களும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் எங்களுடைய ரவிகரன் அவர்களும் தங்களால் முடிந்த வரைக்கும் இந்த பணிகளை செய்து வருகிறார்கள். பாராளுமன்றத்தை முடிந்த வரைக்கும் உரையாற்றுவதாக இருக்கட்டும், பாராளுமன்றத்தை சந்திப்புகளுக்கு போவதாக இருக்கட்டும், பாராளுமன்றத்தை கூட்டத்திலே கலந்து கொள்வதாக இருக்கட்டும், இது அனைத்தும் செய்கிறார்கள். ஆனால் எங்களுடைய வன்னி மாவட்டத்தை அரசாங்கத்திற்கும் பாராளுமன்ற உறுப்பினருடைய செயல்பாடை மாத்திரம் சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அண்மையிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், நான் ஆரம்பத்தில் சொன்னது போல வன்னி மாவட்டத்துடைய மக்களுடைய மானம் போகுது என்று சொன்னதுக்கான ஒரு காரணம் இருந்தது. அந்த காரணத்தை மாத்திரம் சொல்லி இது ஒரு காரணம் போதும், நாங்கள் எல்லாம் என்பிபிக்கு வாக்களிக்காமல் வேறு எந்த கட்சியிற்கும் வாக்களிக்காமல் எங்களுடைய தமிழரசு கட்சிக்கு மாத்திரம் வாக்களிக்கிறது. அவர் சொல்லியிருந்தார், இது நாடு முழுவதும் மாத்திரமல்ல உலகம் முழுதும் வன்னி மாவட்டத்தினுடைய பெருமையை பற்றி யோசிச்சு சிரித்தார்கள். என்ன உரை என்று சொன்னால், நாட்டிலே ஒரு அரிசி தட்டுப்பாடு வந்தது, நாட்டிலே ஒரு பாரிய அரிசி தட்டுப்பாடு வந்தது. நாட்டிலே அரிசி தட்டுப்பாடு வந்த பொழுது ஆளுங்கட்சியிலே இருக்கிற அமைச்சர்மார் வேறு வேறு நாடுகளில் இருந்து அரிசி இறக்குமதி செய்யலாம் என்று பார்த்தார்கள். எதிர்கட்சியில் இருக்கிற நாங்கள் சில சில ஆலோசனைகளை வழங்கியிருந்தோம். இந்த நாடோட பேசலாம், இல்லாவிட்டால் இந்த இடத்திலே இருந்து இப்படி அரிசியை இறக்குமதி செய்யலாம். ஆனா வன்னி மாவட்ட மக்கள் தெரிவு செய்த பாராளுமன்ற உறுப்பினருடைய ஆலோசனை என்னவாக இருந்தது?
உங்களுடைய வீட்டிலே என்னுடைய வீட்டிலே வளர்க்கிற நாய்கள், இந்த நாய்கள் சாப்பிட்டு தான் இந்த அரிசி தட்டுப்பாடு வந்தது. இந்த நாய்கள் அரிசி சாப்பிடுறதை நிறுத்த வேண்டும் என்றதுதான் வன்னி மாவட்டத்துடைய பாராளுமன்ற உறுப்பினருடைய ஆலோசனையாக இருந்தது. இவர்களை போன்றவர்கள் உங்களுடைய மக்கள் பிரதிநிதிகளாக தொடர்ந்தும் நீங்கள் வைத்து அழகு அழகு பார்க்க போறீங்களா? இல்லாவிட்டால் தமிழ் மக்களுக்காக எப்பொழுதும் தமிழ் மக்களுக்காகவே உழைத்துக் கொண்டிருக்கும் தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்க போறீங்களா என்ற முடிவை வன்னி மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் எடுக்க வேண்டும். நிச்சயமா இப்பொழுது அந்த முடிவை எடுத்திருப்பார்கள். எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி எங்களுடைய மக்கள் அந்த முடிவை சரியாக வெளிக்கொண்டு வருவார்கள். எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி எங்கள் அனைவரும் எல்லா மக்களும் இணைந்து இலங்கை தமிழரசு கட்சியுடைய வீட்டு சின்னத்துக்கு வாக்களித்து மன்னாரிலே தமிழரசு கட்சி போட்டி போடும் நாலு பிரதேச சபைகளிலேயும் தவிசாளர் பதவியை இலங்கை தமிழரசு கட்சி எடுக்கும் என்றதை செய்தியை சொல்லி என்னுடைய உரை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் நேற்றைய தினம் ஊர்காவற்றுறை மெலிஞ்சிமுனையில் இடம்பெற்றுள்ளது. கூட்டத்தில் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன், ஜெயச்சந்திரமூர்த்தி ராஜீவன், தேசிய மக்கள் சக்தி ஊர்காவற்றுறை பிரதேச சபை வேட்பாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் இடம்பெற்ற தமிழரசு கட்சியின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ஆதரவாளர்கள் இல்லாததால் பிரமுகர்கள் வெற்று கதரைகளுக்கு உரையாற்றியிருந்தனர். சாவகச்சேரி பேருந்து நிலையத்தில் நேற்றைய தினம் தமிழரசு கட்சியின் தேர்தல் பிரச்சார கூட்டம் வடமாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சட்டத்தரணி கேசவன் சயந்தனின் தலைமையில் இடம்பெற்றுள்ளது. கூட்டத்தில் வடமாகாண சபையின் அவைத் தலைவர் சி வி கே சிவஞானம், நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன், நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன், வேட்பாளர்கள், தமிழரசு கட்சியின் ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். கூட்டமானது மாலை நான்கு மணிக்கு ஆரம்பமாகும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் கூட்டம் ஐந்து முப்பது மணி அளவில் ஆரம்பமானது. அதனால் கூட்டத்தின் ஆரம்பத்தில் உரையாற்றியவர்களின் உரைகளுடன் பெருமளவானோர் கூட்டத்தில் இருந்து எழுந்து சென்றனர்.
என்றதை மாற்றி என்பிபி ஜேவிபி அடிமைகளாகவே வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பணி வாக்குகளை சேகரிப்பது மாத்திரம்தான். எங்க கட்சிக்கு வாக்கு சேர்த்தாங்க, என்பிபிக்கு வாக்கு சேர்த்தாங்க, இவ்வளவு தான் அவங்களுக்கு கொடுத்திருக்கிற பணி. வன்னி மாவட்டத்தில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் அதையும் விட மோசம். பார்த்திருப்பீங்க, நாய் தான் நான் பார்த்துனீங்களா? அரிசி தட்டுப்பாடு வந்ததுக்கான காரணம் நாய் எல்லாம் அரிசியை சாப்பிட்டுட்டு சொன்னார் ஒருவர். அதான் வன்னி மாவட்டத்தை சொல்லிட்டு தான் வந்தாங்க, அதையும் விட மோசம். ஆனால் இந்த யாழ் மாவட்டத்தை தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினருடைய நிலைமை பரிதாபமாக இருக்கின்றது. அவர்களுக்கு தெரியும் இந்த இனவாத அரசாங்கத்துடைய செயல்பாடு உறுப்பினராக எடுத்த விருப்ப வாக்கை விட குறைந்த வாக்குகள் தான் வடக்கு கிழக்கு பூரா அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். நான் தனியார் பாராளுமன்ற
மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ மாணிக்கம் சாணக்கியன் அவர்களே, இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சாவச்சேரி தொகுதி கிளை செயலாளர் அண்ணன் தங்கராசு அவர்களே, இந்த நாட்டிலே ஒரு என்று சொல்லப்படுகிறது, அது உண்மை. என்றுமே இல்லாதவாறு இடதுசாரி பாராளுமன்ற தேர்தலில்.
ஈரானின் தெற்கு பகுதியில் உள்ள பந்தர் அப்பாஸ் துறைமுகத்தில் நேற்றைய தினம் ஏற்பட்ட வெடி விபத்தில் பதினான்கு பேர் உயிரிழந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அந்த நாட்டின் ஊடக அறிக்கையின்படி எழுநூற்றி ஐம்பது பேர் காயமடைந்துள்ளனர் என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் காயமடைந்தவர்களை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள் சேமித்து வைக்கப்பட்டிருந்த கொள்கலன் தொகுதியில் இந்த தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. அணிசேரா வெளிநாட்டு கொள்கையிலிருந்து வெளியேறி தற்போதைய அரசாங்கம் பக்கச்சார்பான கொள்கையை பின்பற்றுகின்றது. துரதிருஷ்டவசமாக இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் அறிவிக்கப்பட்டால் இலங்கையை இந்தியாவின் ஒரு பகுதியாக எண்ணக்கூடிய நிலைமை கூட ஏற்படலாம் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்து தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் பொதுவான பிரச்சினைகள் காணப்படுகின்ற நிலையில் வடக்கு மக்களுக்கு பிரத்யேகமான பல பிரச்சினைகள் காணப்படுகின்றன. யுத்தம் முடிவடைந்து பல ஆண்டுகள் கடந்துள்ள நிலையிலும் யுத்தத்தால் தோற்றம் பெற்ற பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கவில்லை. யுத்தத்தால் தோற்றம் பெற்ற பிரச்சினைகளுக்கு முழுமையான தீர்வினை பெற்றுக் கொடுப்போம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வாய்ப்பு கிடைத்தால் ஆட்சியை கவிழ்ப்பதற்கு எதிர்க்கட்சிகள் காத்திருக்கின்றன. மக்கள் எமக்கு ஐந்து ஆண்டுகளுக்கான ஆணையை வழங்கியிருக்கின்றனர். எனவே ஆட்சி கவிழ்ப்பதற்கான சூழ்ச்சிகள் முன்னெடுக்கப்பட்டால் மக்கள் அதற்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டார்கள். ரணில் சஜித் இந்நாட்டின் ஜனாதிபதியாக வேண்டும் என நினைத்தால் அது அவர்களது நிறைவேறாத கனவாகும் என்று மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். தொலைபேசி சின்னம் காலாவதியானது என்றும் வரவிருக்கும் உள்ளூராட்சி தேர்தலில் தாம் அதனை ஆதரிக்கப் போவதில்லை என்றும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரவுப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். அம்பாறை மாவட்டத்தில் நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அவர் ஆதரவாளர்களை உரையாற்றும் போது இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் நீண்ட காலமாக காணப்பட்ட மோதல்கள் தற்போது யுத்த நிலைமையாக மாற்றமடையக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளது. அவ்வாறானதொரு நிலைமை ஏற்பட்டால் அது இலங்கையிலும் தாக்கம் செலுத்தக்கூடும். எனவே இப்போதாவது இந்தியாவுடன் செய்து கொள்ளப்பட்ட பாதுகாப்பு ஒப்பந்தம் தொடர்பில் நாட்டுக்கு வெளிப்படுத்துமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார்.
இத்துடன் நமது டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.